அனைவருக்கும் வணக்கம். பண்பாடு மற்றும் விளையாட்டு வார போட்டியில் பங்கு பெற்று பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களின் புகைப்படம் மற்றும் வீடியோவை கூகுள் டிரைவில் லிங்காக கிரியேட் செய்து வைத்திருப்பீர்கள். அந்த லிங்கை பிஆர்சியிலிருந்து அனுப்பிய கூகுள் ஷீட்டில் அல்லது கூகுள் ஃபார்மில் காப்பி பேஸ்ட் செய்வது எப்படி என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியான முறையில் அந்த லிங்கை அனுப்பினால் மட்டுமே ஐந்து பேர் கொண்ட நடுவர் குழு அதனை பார்த்து வட்டார அளவில் முதலிடத்தை தேர்வு செய்ய முடியும். ஸோ அதுக்கு முதல்ல உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கூகுள் ஷீட்டோ அல்லது கூகுள் ஃபார்ம்ஸோ வந்து பிஆர்சிலேருந்து அனுப்பியிருப்பாங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய விவரங்களை பதிவு பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். Cultural sports week அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிஆர்சி நேம் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஒன்றியங்களையும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில சேஞ்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஷீட்ஸோ அல்லது கூகுள் ஃபார்ம்ஸோ இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் கதை சொல்லுதல், நெக்ஸ்ட் மாறுவேட போட்டி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கூகுள் டிரைவை முதல்ல ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் my டிரைவை கிளிக் பண்ணி அந்த ஃபோல்டர்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பள்ளி அளவில் மாணவர்கள் பங்கு பெறும்பொழுது ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னவா பண்ணியிருப்பீங்கன்னா லிங்காக கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெண்டு தான் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஃபோல்டர்ஸ் வச்சிருப்பீங்க. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் வந்து நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னு கேட்டிங்கன்னா ரீநேம் கொடுத்து கரெக்டான ஒரு இது கொடுத்துக்கோங்க. இது வந்து நடனம்னா நடனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இல்லை பேச்சு போட்டினா ஸோ த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ரீ ரீநேமை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து பேச்சு போட்டி அப்படின்னு சொல்லி ரீநேம் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஷேர் கிளிக் பண்ணி காப்பி லிங்க் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வாட்ஸ்அப்பில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, அந்த லிங்கை சென்ட் பண்ணி ஓப்பன் பண்ண சொல்லிடுங்க. பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிட்டு அதை வந்து ஓப்பன் பண்ண சொல்லுங்க. ஓப்பன் பண்ணி கரெக்டாக ஓப்பன் ஆகுதா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஓகே. நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்சஸ் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் அங்கே பிஆர்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடுவர் குழு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஓப்பன் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்சஸ் கேட்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் கரெக்டாக அக்சஸ் இல்லாமல் கரெக்டான முறையில் நம்ம வந்து லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு திரும்ப அந்த லிங்கை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இப்போ அந்த culturals and sports week அந்த கூகுள் ஷீட்ஸ்க்கு வந்துருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாட்டிய நடனமாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ நமது ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுடைய நேமுமே இருக்கும். அதுக்கு நேராக நமது பள்ளியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த மாணவருடைய பெயரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அந்த மாணவருடைய வகுப்பை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்துனா ஃபிஃப்த்துன்னு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த மாணவருடைய எமிஸ் ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்கள் லேப்டாப்பில் ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா பேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த லிங்கை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாட்டிய நடனத்தில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளியிலையும் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட் நேம் ஃபுல்லாக அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். இதை அந்த ஐந்து பேர் கொண்ட நடுவர் குழு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்சியில இருந்து பெரிய டிவிலேயோ அல்லது ப்ரொஜெக்டர்லேயோ ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு வீடியோஸாக பார்ப்பாங்க. அதில் மற்ற பள்ளிகளில் ஒவ்வொரு பள்ளியும் பார்த்துட்டு அதில் யார் ஃபர்ஸ்ட் அப்படின்றத வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ அதனால் லிங்க் கிரியேட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அக்சஸ் இல்லாமல் எனி ஒன் வித் லிங்க்னு இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டாக வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி லிங்க் கிரியேட் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேஜஸ் வந்துக்கோங்க. வந்துட்டு திரும்ப இப்போ பேச்சு போட்டியா அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரை கிளிக் பண்ணி காப்பி லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு திரும்ப அந்த பேஜஸ் வந்துக்கோங்க. வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. பேச்சு போட்டியை செலக்ட் பண்ணிட்டு ஸோ கரெக்டாக அதுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமது பள்ளியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஸோ அந்த மாணவருடைய பெயரை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி வகுப்பு, அவருடைய எமிஸ் ஐடி, திரும்ப மறுபடியும் இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணி அந்த லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டிக்கும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு மாணவர்கள் பெயர், class, EMIS I D, Google drive link அதை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு போட்டியிலையுமே நீங்கள் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.